Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
அடிக்கிற வெயிலில் வந்து இப்போ ரெண்டு நாள் மழை பெஞ்சதுனால மக மக்கள் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த திடீர் மழைக்கு காரணம் என்ன மேம்?
ஸோ நம்மளுக்கு மார்ச் பதினோராம் தேதி நம்மளுக்கு ஒரு மழை இருந்தது. அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை, அது ஒரு சர்க்குலேஷன் வந்து நம்மளுக்கு மூவ் ஆனதுனால அதோட அந்த அதோட ஒத்த அந்த காற்று வேகம் குவிதல் எல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு மழை தந்தது. பட் அது ஒரு நாளுக்கான மழை தான். மெயினாக பார்த்தோன்னா சென்னைக்கு ஒரு நாளுக்கான மழை தான். மா மார்ச் பன்னெண்டுலேருந்து மழை வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். மார்ச் பன்னெண்டாம் தேதி நம்மளோட மழை வந்து நம்ம மேற்கு மாவட்டங்கள், அதாவது கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், அப்புறம் உள் மாவட்டங்கள் நா நாமக்கல், திருச்சி, தஞ்சாவூர், டெல்டா மாவட்டங்கள், அப்புறம் நம்ம சவுத்து மாவட்டங்கள், தெற்கு மாவட்டங்கள், அதாவது மதுரை, தேனி, அந்த இடத்துலலாம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பட் சென்னைக்கான மழை குறைந்தது, ஒரு நாள் மட்டும்தான்.
இந்த ஒரு நாள் மட்டும் தான். ஒரு நாள் மட்டும் தான். ஐயோ, திருப்பி ஏதாவது சுழற்சி கிழச்சி வந்து ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இப்போது இல்லை, இன்னும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு இந்த மாதம் முடிவு வரைக்கும், அதாவது இருபத்தஞ்சாந்தேதி முப்பதாந்தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இல்லை. வெயிலுக்கான தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். ஒரு ரெண்டு டிகிரி கிட்ட கம்மியான வெப்பம் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது காலை மேக்ஸிமம் டெம்பரேச்சர்னு நம்ம சொல்லக்கூடிய காலைக்கான வெப்பம் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நைட் வெப்பமும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஹியூமிடிட்டி, ஈரப்பதம் வந்து இருக்கும். அந்த இரு இருக்கும்போது நம்மளுக்கான அந்த டிஸ்கம்ஃபர்ட்னு நம்ம சொல்லுவோம். லைக் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போது வெயிலே கம்மியாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு உப்பசமாக இருக்கிறது அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தாக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அடுத்த ஒரு வாரத்துக்கு, அதாவது மார்ச் இருபத்தி அஞ்சு வரைக்கும்.
ஓகே, இப்போ நேற்று பெஞ்ச மழை வந்து இப்போ சென்னை, இதை தமிழ்நாடு ஃபுல்லும் பெஞ்சிருக்கும் போது எந்த இடத்துல வந்து அதிக கனமழையாக வந்து பதிவாயிருக்கு, எங்கே லேசான மழை அப்படிங்கிற மாதிரி பதிவாயிருக்கு?
மா மார்ச் பதினொன்று பார்த்தோம்னா நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம், நம்ம மாடல்ஸோட ப்ரெடிக்ஷன் படி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா தென்காசி, திருநெல்வேலியில் அதீத மழை பெய்யும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி அங்கே ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுக்கப்பட்டது. மெயினாக திருநெல்வேலியில் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்படுது. பட் அந்த எதிர்பார்த்த அளவுக்கு மழை வந்து திருநெல்வேலியில் பதிவாகலை. அதுக்கு பதிலாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடம் பார்த்தோன்னா நம்ம கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில் தான் அதீத மழை பதிவாகுது மார்ச் லெவன்த். அது வந்து மோஸ்ட்லி மாடல்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணல. கிட்டத்தட்ட நூ பத்து சென்டிமீட்டர் கிட்ட மழை பதிவா பதிவாயிருக்கு. ஏன் அது அந்த எரர் அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த காற்று தாழ்வு காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து அதோட மூமெண்ட்டை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது கொஞ்சம் மேலே வரும். அதாவது நம்ம கல்ஃப் ஆஃப் மன்னார் கிட்ட, அதாவது நம்ம ராமேஸ்வரம் கிட்ட அந்த மூமெண்ட் இருக்குன்றதை ப்ரெடிக்ட் பண்ணோம். பட் அது கொஞ்சம் கீழே இறங்குனதுனால அவுட்டர் பேண்ட்ஸ் வந்து சென்னை வரைக்கும் வந்தது. பட் அந்த இன்னர் பேண்ட்ஸ், அந்த கோர் பேண்ட்ஸ் வந்து ஸ்ரீலங்காலேயே மழை ஃபுல்லாக கொடுத்ததுனால தென்காசி, திருநெல்வேலிக்கு மழை வந்து கம்மியாயிடுச்சு. அந்த அவுட்டர் பேண்ட்ஸில் மாட்டின சில டிஸ்ட்ரிக்ட்ஸ் லைக் கள்ளக்குறிச்சி, ஈரோடுலாம் வந்து நல்ல மழை பதிவாகுது. ஸோ நேத்திக்கு மழை பற்றி பார்த்தோன்னா, அதாவது மார்ச் பதினொன்று மழை பற்றி பார்த்தோன்னா மோஸ்ட்லி அது வந்து உள் மாவட்டங்கள், அதுவும் வடக்கு உள் மாவட்டங்களில் அதீத மழை பெய்ந்தது.
இப்போ சென்னையை தவிர வந்து ம மற்ற மாவட்டங்களில் வந்து மழை தொடருமா?
இப்போது சென்னை, அதாவது சென்னை, செங்கல்பட்டு, பாண்டி அங்கெல்லாம் மழை கொ குறைஞ்சிரும். உள் மாவட்டங்கள், மேற்கு மேற்கு உள் மாவட்டங்கள், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மேற்கு மாவட்டங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், உள் மாவட்டங்கள் நம்ம கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நாமக்கல், மயிலாடுதுறை அந்த ஏரியா. அப்புறம் டெல்டா, அதாவது கோஸ்டல் டெல்டா நமக்கு சொல்லக்கூடிய கடற் கடற்கரை டெல்டாவில் நாகப்பட்டினம் அந்த இடத்துலலாம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சவுத்துலேயும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, தேனியில் கொஞ்சம் அதிகன மழைக்கான வாய்ப்பு. மதுரையில் சில இடங்கள்ல வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஓகே. இது எப்போ முடியும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
அதாவது மார்ச் பன்னெண்டாம் தேதியோட நைட்டு, அதாவது எப்பயும் பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களுக்கான மழை கிழக்கு காற்று வரும்போது உள் மாவட்டங்களுக்கான மழை நம்ம பார்த்தோன்னா மத்தியானத்துலேருந்து சாயங்காலம் தான் அதிகமாக பெய்யும். ஸோ அந்த அது மத்தியானத்துலேருந்து சாயங்காலம் மழையோட இன்னைக்கு, அதாவது மார்ச் பன்னிரெண்டு ஈவினிங் நைட்டோட மழை வந்து படிப்படியாக தமிழ தமிழ்நாட்டுக்கு குறைஞ்சிரும். கேரளாவுக்கு கொஞ்சம் மதி மழை வந்து அடுத்த ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்குது.
இப்போ சில மாவட்டங்களில் வந்து மழை தொடரும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து எங்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மேம்?
இல்லை, இப்போது இன் இன்னைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோ அலர்ட் மட்டும்தான். அதுவுமே தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஆரஞ்சு அலர்ட் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. மழை வந்து கம்மியாயிடுச்சு. நேத்தி விடவே இன்னைக்கு பெய்கிற மழை வந்து கம்மியாக தான் இருக்கும். பன்னிரெண்டாம் தேதி பெய்கிற மழை கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நம்ம இந்தியன் ஓஷனில் மூவ் ஆகி போயிடுச்சு. அது கொஞ்சம் எட்டி போக போக அந்த அவுட்டர் பேண்ட்ஸ் தான் அகெயின் நம்மளுக்கு மழை கொடுத்துட்ருக்கோம். அதோட தாக்கம் வந்து படிப்படியாக ரொம்ப க கம்மியாயிடும் இன்னைக்கு இரவோட.
ஓகே. இந்த மழை வந்து ஃபார்மர்ஸ்க்கு எப்படி இருந்தது? ஷா நல்லா சர்ப்ரைசிங்காக இருந்ததா? ஷாக்கிங்காக இருந்ததா?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தோன்னா இப்போ தெற்கு மாவட்டங்களில் அதீத மழைன்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற அரிசி விவசாயிகள் வந்து பயந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட்க்கு, அதாவது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் நம்மளுக்கு வந்து அறுவடை காலம் வந்துடுது.
அறுவடை.
ஸோ இந்த டைமில் மழை பெஞ்சால் அவங்களுக்கு ரொம்ப சிவியராக பாதிக்கும். அதனால அவங்க பயந்தாங்க. ஆனால் சில மாவட்டங்களில் இப்போ பார்த்தோன்னா ராஜபாளையம் அங்கெல்லாம் வந்து மாங்காய் அந்த தோட்டம் வச்சுருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து பூக்கிறதுக்கான டைம். ஸோ அந்த டைம் மழை வர்றது வந்து அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் உருவாச்சு. அதே மாதிரி உளுந்து விதைக்கிற ஃபார்மர்ஸ்க்குமே அது ஒரு தேவையான ஒரு மழையாக தான் இருந்தது. ஸோ இது வந்து சர்ப்ரைஸாக இல்லை ஷாக்கிங்னா தெற்கு மாவட்டங்களில் கண்டிப்பாக ஷாக்கிங். ஈவன் டெல்டா மாவட்டங்களையும் பயந்து தான் கொஞ்சம் இருந்தாங்க. பட் மற்ற ஃபார்மர்ஸ்க்கு வந்து இது ஒரு நல்ல ரெயின்ஃபால். அதே மாதிரி அவங்க பயந்ததுக்கு தகுந்த மாதிரியே நம்ம தெற்கு மாவட்டங்களில் மழை கம்மியாக தான் பதிவாயிருக்கு. அதனால் இப்போது இந்த மழை, இப்போது இந்த ரெண்டு நாளுக்கான மார்ச் பதினொன்று பன்னெண்டுக்கான மழை வந்து ரொம்ப மிதமான எல்லாத்துக்கும் சந்தோஷமான மழையாக பதிவாயிருக்கு.
என்னதான் இந்த மழை வந்து ஒரு ஆறுதல் கொடுத்துட்டு சந்தோஷப்படுத்தினாலும் வந்து ஏப்ரல் மே நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா போன வருஷம் வந்து இந்த வரலாறு காணாத அளவுக்கு வந்து வெப்பம் பதிவானதாக வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த வருஷம் வந்து ஏப்ரல் மே வெயில் வந்து போன வருஷம் ஜாஸ்தி இருக்குமா இல்லை கம்மியாக இருக்குமா எப்படி?
இந்த தடவை வந்து லானினா அப்படின்ற ஒரு அமைவு இருக்குது. அதாவது வெப்பம் வந்து கடல் கடல் அந்த பெசிஃபிக் கடலில் கம்மியாக இருக்கும்போது வர ஒரு சிக்னல். பட் அது வந்து இன்னும் கிளியராக டிஃபைன் ஆகலை. இப்போ இருக்கிற ப்ரிடிக்ஷன்ஸ் படி பார்த்தோன்னா, எப்பயும் நான் சொல்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே நம்ம வெதரை சொல்லும்போது அதில் நிறையா எரர் இருக்கும். அந்த எரரை தாண்டி நம்ம பார்க்கும்போது போன தடவை அளவுக்கு அதீத வெப்பம் வந்து ஏப்ரலில் பதிவாகாது, மேலே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏப்ரலில் வந்து மிதமான வெப் வெப்பமும் மழை அப்பப்போ வர அந்த தண்டர்ஸ்டார்ம் ரெயின்ஸ்ன்னு சொல்லுவோம், இடி மின்னல் உடைய மழை மழை அந்த மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஏப்ரலில். மேலே வெப்பம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜூனில் வந்து படிப்படியாக கம்மியாகும்.
ஓகே, இப்போ மேல மட்டும்தான் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறீங்க. ஏப்ரலில் வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும்னு சொல்கிறீங்க. ஓகே,
அதாவது வெப்பம்ன்றது அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இப்போ வந்து தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி எயிட்டுக்கு மேலே டிகிரி செல்சியஸ் போனாலே நம்மளுக்கு அந்த வெப்ப உணர்வு இருக்கும். ஏன்னா அந்த நான் இன்னொன்று சொன்ன மாதிரி அந்த ஈரப்பதமும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வெப்பம் மட்டும் பார்க்காம ஈரப்பதத்தோடு சேர்ந்த வெப்பம் தான் நம்மளுக்கு டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்கும். ஸோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி தான் பார்க்கணும். அந்த டிஸ்கம்ஃபர்ட் வந்து ஏப்ரலில் இருக்க தான் செய்யும். அதீத வெப்பம் வந்து ஏப்ரலில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குது இப்போதைக்கு. மேலே கொஞ்சம் அதிக வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த இடி மின்னல் மழை அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு என்ன மாதிரி மக்கள் வந்து ப்ரிகாஷனாக இருக்கணும்?
ஸோ இந்த இடி மின்னல் மழை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மார்ச்சோட எண்டுலேருந்து ஏப்ரல் மேலே வரக்கூடிய மழையை இடி மின்னல் கூடிய மழை தான் சொல்லுவோம். அந்த ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ரெயின்ஸுன்னு நம்ம முன்னாடி நம்ம ஸ்கூல்லேருந்து முடிச்சுட்டு வரும்போது கரெக்டாக பெய்யும், அந்த டைமில் பெய்யும் மழைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அது ஏன் ரொம்ப முக்கியமானதுன்னா, அது அந்த ஈவினிங் அந்த மத்தியானத்துக்கு மேலே வெயில் அதிகமாகி அந்த வெப்பத்தில் கிரியேட் ஆகிற மழை அது அங்கங்கே, அதாவது எல்லா இடத்துலையும் பெய்யாமல் ஆங்காங்கே வந்து ரொம்ப அதிகமான மழையை கொடுக்கும். அதே மாதிரி மின்னலோட சக்தியும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மழைக்கான ப்ரிப்பேர்னஸ் நம்மளுக்கு ஜென்ரலாகவே கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த மழையில் வர இடி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஆபத்தானது. இதே நம்ம பார்த்தோன்னா சவுத் வெஸ்ட் மான்சூன் தெ தென்மேற்கு பருவமழையிலையோ இல்லை வடகிழக்கு பருவமழையிலோ அந்த அளவுக்கான இடி மின்னல் வந்து நம்மளுக்கு இருக்காது. இந்த டைம், அதாவது இந்த மார்ச் எண்டு ஏப்ரலில் பெய்யக்கூடிய மழையில தான் இடியோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டாக தான் இருக்கணும். அந்த ப்ரெடிக்ஷன், அதாவது இப்போ ஏப்ரலில் இருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப தாக்கம் வந்து எங்கே இருக்கும்னா நம்ம டெல்டா பகுதிகளிலும் தெற்கு மாவட்டங்களிலும் தான் அதிகமாக இருக்கும். அண்ட் டெல்டா உள் மாவட்டங்கள்லையும் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அதுக்கு பாதுகாப்பாக ப்ரிப்பேர்டாக இருக்கிறது பெட்டர். மெயினாக ஏப்ரலில் அதுக்கான தாக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தெரியுது. இப்போ சென்னைக்கு வந்து அதோட தாக்கம் வந்து கம்மி தான்.
சென்னைக்கு இருக்குமா?
ஒன்று ஒரு ஒரு ரெண்டு மழை பிக்கப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஓவரால் நம்மளுக்கு சென்னைக்கு கீழே தான் அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும்.
பிற மாவட்டங்கள் தான் இருக்குன்னு சொல்ல மாட்டோம்.
பிற மாவட்டங்களில் தான்.
Thank you so much, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.